அடுத்ததா கணவன் மனைவி உறவு வலுப்படணும் அப்படின்னா ஏதாவது பரிகாரம் இருக்கா? ஏன்னா இப்போ நிறைய டிவோர்ஸ் கேஸ் பார்க்குறோம். ஒன்றா சண்டை போட்டு பிரிஞ்சிடுறாங்க, ஒரு ஆறு மாசம் கூட சேர்ந்து வாழ மாட்டாங்க. அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
இப்போ சமீப காலங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள் எங்கிட்ட கன்சல்டேஷன் வர்றவங்க ஜாஸ்தி. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம அப்பா காலத்து வரைக்குமே இதே ஜாதகம் தான், இதை விட மோசமான கிரக நிலைகள் இருக்கிறவங்க ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தாங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படின்னா முதல்ல எது எதெல்லாம் கணவன் சைடு பிரச்சனை அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. மனைவி சைடு எது எதெல்லாம் மாத்திக்கணும் அப்படிங்கிறது லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. ரெண்டு பேரும் இந்த ஷீட்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, ரெண்டு பேருமே பேசிக்கல, ஒரு வாரமா பேசிக்கல, எப்ப வேணாலும் டிவைஸ் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஸ்டேஜ்ல இருக்கிறப்ப ஓனர் கிட்ட நடிக்கலாம், ஒரு எட்டு மணி நேரம் வேலைக்கு நடிக்கலாம், இல்லையா இந்த கம்பெனி விட்டு நீங்க வேற கம்பெனி போயிடலாம், உங்க பிரச்சனை அங்க சார்ட் அவுட் ஆயிரும். ஆனா புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட நீங்க நடிக்க முடியாது. அப்படி நடிச்சா எனக்கு பிடிக்காத காய்கள்னு சில இருக்கு, அதை செஞ்சிடவே கூடாது. எவ்ரி சண்டே நான் ஒட்டிடுவேன். எனக்கு என்ன சாப்பிடணும்னு ஆசைப்படுறேனோ அது என் டேபிளுக்கு என்கிட்ட வந்துடும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானத்தின் நிறுவனரும் ஜோதிடருமான அசோகா சார் தான் இருக்காரு. பேசலாம். வணக்கம் சார்.
கிழக்கேர் சித்த நமோ நமக.
அடுத்ததா kanavan manaivi உறவு வலுப்படணும் அப்படின்னா ஏதாவது பரிகாரம் இருக்கா? ஏன்னா இப்போ நிறைய டிவோர்ஸ் கேஸ் பார்க்குறோம். ஒன்றா சண்டை போட்டு பிரிஞ்சிடுறாங்க, ஒரு ஆறு மாசம் கூட சேர்ந்து வாழ மாட்டாங்க. அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
இப்போ சமீப காலங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள் எங்கிட்ட கன்சல்டேஷன் வர்றவங்க ஜாஸ்தி. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம அப்பா காலத்து வரைக்குமே இதே ஜாதகம் தான், இதை விட மோசமான கிரக நிலைகள் இருக்கிறவங்க ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தாங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் இதை விட பிரச்சனை லெவல் ரொம்ப கம்மி, பட் அதனுடைய வீரியம், டிவோர்ஸோட எண்ணிக்கை வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஒன்னே ஒன்று வந்து சொல்லிக் கொடுக்காம விட்டுட்டோம். என்னன்னா எல்லாருக்கும் இப்ப ஜோதிட ரீதியா உங்களுக்கு அணுகுமுறை கொடுக்கறத விட வாழ்வியல் ரீதியா உங்களுக்கு அணுகுமுறை, இந்த அணுகுமுறை தான் உங்களுக்கு சரியானது. ஏன்னா இப்ப இருக்கிற எல்லாரும் ப்ராக்டிக்கலா யதார்த்தமா சொல்லுங்க, இந்த கோயிலுக்கு போனா என் பிரச்சனை எப்படி சரியாகும், அந்த ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா எப்படி வண்டி ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. நான் அதே தான் திரும்ப சொல்றேன், உங்களைய மாத்திக்காம உங்க பிரச்சனை என்னைக்குமே மாறாது. ஃபர்ஸ்ட் இப்ப கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படின்னா முதல்ல எது எதெல்லாம் கணவன் சைடு பிரச்சனை அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. மனைவி சைடு எது எதெல்லாம் மாத்திக்கணும் அப்படிங்கிறது லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. ரெண்டு பேரும் இந்த ஷீட்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த எதையுமே நீங்க மீறக்கூடாது. உங்க மனைவிக்கு எதெல்லாம் பிடிக்கலையோ அதை எதுவுமே நீங்க மீறக்கூடாது. இதுல நீங்க சைன் பண்ணி கொடுத்துடணும். ரெண்டாவது, ஒரு சின்ன பிரச்சனை உங்களுக்கு லைட்டா அவங்க பண்ணது மனசுல உறுத்துது அப்படிங்கிறப்ப உடனேயுமே அதை பேசி தீர்த்தரணும். இதுல இந்த ஜென்டர்ல ஆண் ஒரு மாதிரி ரகமானவன், பெண் வந்து ஒரு மாதிரி ரகமானவன். இப்போ ஒரு மனைவியை வந்து நீங்க எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, ரெண்டு பேருமே பேசிக்கல, ஒரு வாரமா பேசிக்கல, எப்ப வேணாலும் டிவைஸ் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஸ்டேஜ்ல இருக்கிறப்ப நீங்க ஒரு ஆண் கிட்ட போய் ஏன் இப்படி எல்லாம் பண்ற, இவ்வளவு டிவோர்ஸ் பண்ணிட்டு நீ இன்னொரு கல்யாணம் மறுபடியும் பண்ணா உன் குழந்தைய நினைச்சு பாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, எல்லாம் எனக்கு புரியுது, பட் இவளோட என்னால வாழ முடியல அப்படின்னு அவன் சொல்லுவான். அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்க அப்படின்னு சொன்னா சரி பாக்குறேன் அப்படின்னு இந்த ஆண். ஆனா நீங்க ஒரு பெண்ணை எப்படி நீங்க கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னா, இந்த ஆண் தான் போய் அந்த பெண்ணை கன்வின்ஸ் பண்ணணும். தேர்ட் பார்ட்டி யாரும் அந்த பெண்ணை கன்வின்ஸ் பண்ணக்கூடாது. இந்த ஆண் தான் கன்வின்ஸ் பண்ணணும். ஒரே வார்த்தை, உன்னை விட்டா எனக்கு வேற யாரும் இல்லை, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணம் எனக்கு இல்லை, நீ மட்டும் கொஞ்சம் எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்க, உன்னோட எல்லா கேரக்டருமே எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த ஒண்ணு மட்டும் நீ எனக்காக மாத்திக்க, நான் உனக்காக இதெல்லாம் மாத்திக்கிறேன், இனிமேல் இந்த பிரச்சனை நம்ம வாழ்க்கையில ரிப்பீட் ஆகக்கூடாது. இந்த ஒப்புதல் வந்து ஒரு பெண்ணுக்கு கிடைக்கணும். பெண் வந்து மனோரீதியா பாதிக்கப்பட்டவள், அவளுக்கு ஃபுல் சாட்டிஸ். நீங்க தங்க நகை வாங்கிலாம் கொடுக்க வேண்டாம், நீ பண்றதுக்கெல்லாம் உண்மையாலுமே எனக்கு நகை வாங்கி கொடுக்கணும் போல இருக்குன்னு சொன்னீங்கனாலே இந்த வார்த்தையே அந்த பெண்ணுக்கு போதுமானது. நீங்க வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா ஆண் வந்து லாஜிக் படி திங்க் பண்ணக்கூடியவன், பெண்ணுக்கு லாஜிக்கே கிடையாது. அவளுக்கு தேவை அந்த காம்ப்ரமைஸான வார்த்தைகள் மட்டுமே போதுமானது. இங்க பெண்ணை நீங்க கன்வின்ஸ் பண்றது ஈஸி, இதுதான் இந்த ஆணுக்கு தெரியல. அப்ப ஆணுக்கு என்ன தெரியணும்னா இந்த பெண்ணை எப்படி சரி பண்றதுங்கிறது தெரியணும். ரெண்டாவது, இந்த பெண் வந்து இந்த அட்டென்ஷன் பிரச்சனைன்னு ஒண்ணு பெண்ணுகிட்ட இருக்கு. இவங்களுக்கான அட்டென்ஷன் நீங்க கொடுக்கல அப்படின்னா இவங்களுக்கு இந்த வண்டி மக்கர் பண்ணும். இதை திரும்ப ஒர்க் ஷாப்ல விட்டு நாலு நாள் இதை பெயிண்ட் அடிச்சா மட்டும்தான் இந்த பிரச்சனை சரியாகும். இவங்களை வெளியே நீங்க கூட்டிட்டு போகணும், இவங்களுக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கணும். ஒரு ஆணுக்கு எவ்வளோ பிஸியா இருந்தாலும், உதாரணத்துக்கு என்னையே எடுத்துக்கோங்க, நான் தொடர்ந்து மூணு நாள் சென்னையில் இருக்கேன், கண்டினியூஸா ஷூட் இருக்கு அப்படின்னாலும் இந்த ஷூட்டுக்கு நான் மூணு நாள் என் பிஸி ஷெடியூல ஒதுக்கணும் இல்லையா, இதை தாண்டி அந்த நாலாவது நாள் ரிட்டன் நான் வீட்டுக்கு போறேன் இல்லையா, இந்த நாலாவது நாள் என் மனைவியோட நான் வெளியே போயே ஆகணும். இதை நான் செய்யல அப்படின்னா நான் கிழக்கிற சித்தர் தேவஸ்தானத்துக்கே பெரிய பீடாதிபதியா இருந்தாலும் இந்த பிரச்சனை என் வாழ்க்கையிலையும் குறுக்க வரும். ஏன்னா அவளும் ஒரு பெண் தான் அப்படிங்கிறப்ப அவளும் அப்படிதான் இருப்பா. நம்ம ஹஸ்பண்ட் வந்து இப்பேற்பட்டவர், அவர் இவ்வளவு பிஸி ஷெடியூல் இருக்காரு, நமக்கான டைம் கம்மியா கிடைக்கும் இப்படின்னு ஒரு பெண் தனக்கான இதை மாத்திக்கவே மாட்டாள். இந்த இது பெண் இது இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஆண் தான் புரிஞ்சுக்கணும். இப்ப இன்டர்வியூக்கு நான் டைம் ஒதுக்குறேன் தானே, அப்ப என்னை பார்க்க வர கன்சல்டேஷனுக்கு நான் டைம் ஒதுக்குறேன் தானே, இதே மாதிரி இந்த மனைவிக்கான நேரம் அப்படின்னு ஒண்ணு நீங்க ஒதுக்கி உங்க ம உங்க மனைவியை நீங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணா மட்டும்தான் அடுத்த வாரம் உங்களுக்கு பிரயோஜனமானதா இருக்கும். இல்லை அப்படின்னா உங்க மொத்த வாழ்க்கையுமே இங்க துண்டிச்சிரும். மறுபடியும் சொல்றேன், ஒரு பெண்ணுக்கு லாஜிக்கா அவ அறிவை ப்ரூவ் பண்ணாதீங்க. அதை பெண்ணோடைய வரலாறுலயே கிடையாது. நீங்க காம்ப்ரமைஸ் ஆன வார்த்தைகள் மட்டுமே அவளுக்கு போதுமானது. வேற எதுவும் நீங்க அவளுக்காக எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட வேண்டாம். ரெண்டாவது, அவங்க இப்ப தலை வலிக்குதுனாங்கன்னா நீங்க ஒன்றும் மாத்திரை வாங்கி கொடுக்கணும், இல்லையா அவங்களோட தலைவாவது அமுக்கி விடணும், இல்லையா அந்த அவங்க ஒரு பிரச்சனை உங்களை சொன்னாங்க அதுக்கு ஏதாவது நீங்க செவி சாய்க்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும். ஏன் தலை வலிக்குதுன்னு தெரியுதுல்ல, வரும்போதே மாத்திரை வாங்கிட்டு ஒரு புடிச்சுக்கும், ஓகேங்களா? இந்த அப்ரோச்சே, ஆமா இந்த அப்ரோச்சே தப்பு.
அவ்வளவுதான்.
இப்ப எல்லாம் அப்படிதான் கேட்குறாங்க. ஸ்கூல்ல இருந்து வராங்க, என் ஒய்ஃப் இரு இதுக்கு முன்னாடி அப்படிதான் நடந்துருது நிறையா. நானா இருந்தா அப்படிதான் பண்ணியிருப்பேன். எனக்கு ஆபீஸ்ல இருந்து இப்ப தலை வலிக்குது, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னா வரும்போதே மெடிக்கல்ல மாத்திரை வாங்கிட்டு வந்துடுவேன், மாத்திரை போட்டுருவேன், படுத்துடுவேன்.
ஆமா.
திரும்ப ஒன் ஹவர் கழிச்சு எந்திரிக்கும் போது அந்த தலைவலி சரியா. இது ஆண். இந்த பெண் அப்படி இல்லை, அவ அதே மெடிக்கல் வழியா தான் வருவான், மாத்திரையெல்லாம் வாங்க மாட்டான். வீட்டுக்கு வந்து நமக்கு ஃபோன் பண்ணுவா, நம்ம தான் மாத்திரை வாங்கிட்டு போய் இதை செஞ்சுதான் ஆக வேண்டும். இப்ப லாஜிக்கா அந்த வழியா தானே நீ வந்த, ஏன் வாங்கிட்டு வரலன்னு கேட்டீங்கன்னா டிவோர்ஸ் ஆயிரும். அப்ப என்னன்னா சில இது சில விஷயங்கள் இந்த உலகத்துல மாத்த முடியாது, இதை நீங்க மாத்திக்க ட்ரை பண்ணாதீங்க. ரெண்டாவது, இப்ப என்ன மாதிரி என் ஒய்ஃப் இருப்பா, இருக்கவே மாட்டாங்க. ஒருத்தர் கேட்டாரு, சார் உங்களை மாதிரி நானும் தலப்பா கட்டிக்கிட்டுமா, உங்களை மாதிரி நானும் பச்சை வேஷ்டி கட்டிக்கிட்டுமா அப்படின்னு கேட்டார். தாராளமா பண்ணிக்கோங்க. என்ன பண்ணுனாலும் சச்சின் டெண்டுல்கர் மாதிரி நான் எல்லாமே ஜெர்சி போடலாம், அதே எம்ஆர்எஃப் பேட் பிடிக்கலாம், சச்சின் டெண்டுல்கர் ஆக முடியாது, அவர் ASHOKA ஆகவே முடியாது. நீங்க என்ன மாதிரி என்ன வேணாலும் வேஷம் போட்டுக்கோங்க, என் பையனே என்ன மாதிரி ஆக மாட்டான். ஆமா தானே, அவனுக்குன்னு என்ன எழுதி இருக்குதோ அதுதான் என் பையனே ஆவான். அப்படிங்கிறப்ப என்ன மாதிரி என் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி என் மனைவி இருக்க மாட்டான். இதே நீங்க அப்படியே ஒரு கம்பெனிக்குள்ள இதே கம்பேரிசனை கொண்டு போங்களேன். இப்ப இந்த வேலை செய்யற இடத்துல உங்க எம்டி மேடம்க்கு என்னெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் நீங்க செய்ய மாட்டீங்க. ஆமா தானே?
ஆமா.
இங்க வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா நடிக்கிறீங்க. இது என்ன இது என்ன அப்படின்னா உங்களுக்கு இங்க டியூட்டி எட்டு மணி நேரம் தான். எட்டு மணி நேரம் லைஃப்ல நீங்க நடிச்சிட முடியும். எட்டு மணி நேரம் லைஃப்ல நீங்க எம்டி எவ்வளவு நேரம் மீட் பண்றீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மீட் பண்ணுவீங்க. இந்த ரெண்டு மணி நேரம் நம்மளால் நடிக்க முடியும். இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் உங்களால் நடிக்க முடியாது.
முடியாது. முடியாது.
இங்க ஏன் ஃபெயிலியர் ஆகுது? இதே கம்பேரிசன் கேட்பாங்க. இல்ல இப்போ ஆஃபீஸ்ல அட்ஜஸ்ட் பண்ணி தானே இருக்கேன். உண்மையில நானும் வேலை செஞ்சிருக்கேன், எங்க எம்டிக்கு நானே அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கேன். அவருக்குள்ள பயங்கர ஈகோ. அவர் முன்னாடி உட்காந்தாலே அன்னைக்கு பொழப்பு கெட்டுச்சு. உட்கார சொல்லுவார், ஆனா உட்காரக்கூடாது. அவர் அந்த மாதிரி கேரக்டர். அவர் முன்னாடி ஃபோன் பேசக்கூடாது. அவர் கால் செகண்ட் லைன்ல வருதுன்னா அட்டன் பண்ணி அவர் காலை பேசணும். இதெல்லாம் அவர் எதிர்பார்ப்பார். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒரு எமர்ஜென்சி கூப்பிடும்போது உங்க ஃபோனை அவர் எடுக்க மாட்டார். அப்ப அவரோட கேரக்டர்லாம் நான் அப்சர்வ் பண்ணிட்டேன். என் எம்டிக்கு தகுந்த மாதிரி நான் நடந்துக்கிறேன். இதே லைஃபை ஒய்ஃபையும் நீங்க மாத்திக்க சொல்லி நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு சின்ன புரிதல் தான். ஓனர் கிட்ட நடிக்கலாம், ஒரு எட்டு மணி நேரம் வேலைக்கு நடிக்கலாம், இல்லையா இந்த கம்பெனி விட்டு நீங்க வேற கம்பெனி போயிடலாம், உங்க பிரச்சனை அங்க சார்ட் அவுட் ஆயிரும். ஆனா புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட நீங்க நடிக்க முடியாது. அப்படி நடிச்சா எவ்வளவு நாள் நடிக்கிறது? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நடிக்கணும். அப்படிங்கிறப்ப இந்த நடிப்பு இங்க செட்டே ஆகாது. இது யதார்த்தம். இதை யதார்த்தத்தை புரிஞ்சு உன்னை மாற்றிக்காமல் உனக்கான ஒளி கிடையாது. எல்லாருக்கும் ஒரு குறை உண்டு, நிச்சயமா இருக்கும். எல்லாருக்கும் பர்ஃபெக்டா இப்படி யாருக்குமே கேப் ஃபில்லே ஆகாது. அதனால இதை மனசுல வச்சுக்கணும். என்னையும் நான் முழு மனிதன், நான் ரொம்ப சரியானவன் இல்லவே இல்லை.
என்னை பார்த்தாலே பிடிக்கலங்கிறவங்களும் இந்த உலகத்துல இருக்க தான் செய்வாங்க. அப்ப இது எல்லாமே இருக்கும். என்னைய தெய்வமா வணங்குறவங்களும் இந்த பூமியில இருக்காங்க. இது ரெண்டும் நிறைஞ்சதுதான் வாழ்க்கை. இதை அக்செப்ட் பண்ணிக்கணும். உங்க மனைவியோ உங்க கணவனையோ உங்களுக்கு தகுந்தாத போல் மாற்றணும்னு நினைச்சீங்கன்னா டிவோர்ஸ் ஆயிரும். என்ன இருக்கோ அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். பெரும்பாலும் பிரச்சனை நாளைக்கு என்ன சாப்பாடு செய்யறது, இந்த கேள்விக்கு எந்த ஆணாலும் பதில் சொல்ல முடியாது. நான் சொல்றேன், நீங்க லிஸ்ட் அவுட் கொடுத்துடணும். நான் அப்படிதான் பண்ணேன். இதுக்கு எல்லா பதிலும் நான் என் வாழ்க்கையில இருந்து தான், சொந்த அனுபவத்துல தான் கொடுக்குறேன். நானே என் வீட்டுல கிச்சன்ல பாத்தீங்கன்னா திங்க ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் எனக்கு ஒரு மணி நேரம் வேலை. திங்கக்கிழமையிலிருந்து அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் என்ன குழம்பு செய்யணும், என்ன காய் செய்யணும் எழுதி ஒட்டிடுவேன். அதுல எனக்கு பிடிக்காத காய்கள்னு சில இருக்கு, அதை செஞ்சிடவே கூடாது. எனக்கு செய்ய வேணாம், நீங்க வேணா செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு லிஸ்ட் எழுதி எவ்ரி சண்டே நான் ஒட்டிடுவேன். இது என்னுடைய தலையாய கடமை. அதனால இப்ப என்னன்னா, எனக்கு என்ன சாப்பிடணும்னு ஆசைப்படுறேனோ அது என் டேபிளுக்கு என்கிட்ட வந்துடும். ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க அந்த கால் பண்ணி என்ன நாளைக்கு சாப்பாடு செய்யறது அப்படிங்கிற அந்த கேள்வியே இங்க ஸ்கிப் ஆயிருச்சு. ரெண்டாவது, நீங்க வேற ஏதாவது இந்த கேப்ல பேசுங்க. உங்களுக்கு இது நீங்க தட்டுல போட்டு வச்சதுக்கு அப்புறம் இதை எதுக்கு செஞ்ச பிரச்சனை வெடிச்சிரும். இதை நீங்க என்னன்னா, நீங்க முன்னாடியாக திட்டமிடலை. இந்த உணவு இப்படிதான் உங்க தட்டுக்கு வரணும், அதுதான் உங்க முன்னாடி இருக்குன்னு நீங்க திட்டமிடலை. அதனால தப்பான ஒண்ணு வந்துருச்சு. இந்த தப்பான ஒண்ணுக்கு நீங்க கோவமா ரியாக்ட் பண்ணிட்டீங்க. இப்ப குடும்பம் ரெண்டு பட்டுச்சு. அப்ப நீங்க தான் இதை வரையறுக்கணும். இப்படிதான் என் வாழ்க்கையில எங்கெங்கெல்லாம் எனக்கு பிரச்சனை முளைச்சுது, அப்ப நான் எதையோ திட்டமிடலை, அப்ப எல்லாத்தையும் சரியா திட்டமிடும் போது இது எல்லாமே சரியா நடக்குது. இந்த இன்டர்வியூக்குமே நேத்து நாம இப்படி இந்த இந்த டைம்ல இந்த டைம்ல இருந்து இந்த டைம் வரைக்கும் உங்களுக்கு இன்டர்வியூ நீங்க வரணும், அவ்வளவுதான். அப்ப இந்த நேரத்தை நாம திட்டமிட்ட உடனே இன்னைக்கு இது சக்சஸா போகுது. நான் பன்னெண்டு மணிக்கு உங்கள்கிட்ட எதுவுமே கேட்காம நானா ஒரு மணிக்கு பஸ் ஏறி வந்து இப்ப ஷூட்டிங் பண்ணலாமான்னு கேட்டா நீங்களும் பண்ண முடியாது. அப்ப இங்க என்ன பிரச்சனைனா திட்டமிடுதல் மிக முக்கியம். அப்ப கணவன் மனைவி பிரச்சனைக்கு இது எல்லாம் சரியா பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ உங்க வாழ்க்கையில பிரச்சனை எவ்வளவு ரெடியூஸ் ஆயிருக்குன்னா எழுபது சதவீதம் ரெடியூஸ் ஆயிருக்கும். இதை தாண்டி இப்ப ஜாதகத்துல இருக்குன்னா இப்ப நீங்க கோவில் போங்க, இப்ப நீங்க பரிகாரம் பண்ணுங்க, இப்ப நீங்க எந்த வேண்டுதல் வேணாலும் வைங்க, நூறு சதவீதம் இப்ப பிரச்சனை தீர்ந்துடும். ஆனா நான் முன்ன சொன்னதை எதையுமே பண்ணாம நீங்க கோயிலுக்கு போய் எந்த சாமிக்கு அளவு குத்துனாலும் உங்களோட எந்த பிரச்சனையும் எல்லளவும் தீராது. உன்னை எரிக்காமல் உனக்கான ஒளி இல்லை. உங்களை எந்த நொடி பொழுதும் எரிப்பதற்கு நீங்கள் தயாராக இருந்தால் உங்களுக்கான ஒளி நிச்சயமாக காத்திருக்கிறது.
நிச்சயமாங்க சார். உங்களுடைய நேரம் ஒதுக்கி நம்முடைய நேயர்களுக்காக நிறைய பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நன்றி.
கிழக்கிய சித்த நமோ நமக.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.